Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்மள பல பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, தாழ முடியாத கஷ்டம், என்ன பண்ணுறதே தெரியல, எங்கே போனாலும் பிரச்சனை, மன நிம்மதி இல்லை, அதனால உடலில் கஷ்டம், இப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம். பெருசாக உட்காந்து மந்திர ஜபம் பண்ண வேண்டிய தேவையில்லை, இல்லை இந்த கோயில் குளத்திற்கு அப்படிலாம் சொத்த ஒன்று தேவையில்லை. தானத்திலே சிறந்தது என்ன? அன்னதானம். அப்போது 21 ஞாயிற்றுக்கிழமை தயிர் சாதம் செஞ்சு உங்கள் கையால் தானம் செய்யுங்க. இல்லை உங்களுக்கு சமைக்க முடியல, என்ன எனக்கு அவ்வளோலாம் ஸ்ட்ரென்த் இல்லைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை ரொம்ப உடல் நலம் சரியில்லை அப்படின்னு நினைக்கும் போது யாராவது உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் அதை உங்கள் கையினால் தானம் செய்யுங்க. உங்களோட வசதிக்கு ஏற்ப 10 பேருக்கு வேணும்னாலும் தானம் செய்யுங்க, 21 பேருக்கு தானம் செய்யுங்க, உங்கள் வசதிக்கு ஏற்ப தானம் செய்யுங்க. தயிர் சாதம் 21 நாள் தொடர்ந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்யணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட விடாமல் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து உங்களுக்கு பெரும் அளவில் விடுதலை கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.